மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட திரேஷ்புரம் ராஜீவ்காந்தி நகர் மேட்டுப்பட்டி பள்ளிவாசல் பின்புறம் உள்ள முன்னூறு மீனவ குடும்பங்களுக்கு தமிழக முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் போர்வை, அரிசி, மளிகை பொருட்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தூத்துக்குடி மாநகரில் கடந்த பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய தேதிகளில் பெய்த பலத்த மழை காரணமாக மாநகரின் பல்வேறு பகுதிகளில் மழை நீர் வெள்ளம் போல சூழ்ந்து பொதுமக்கள் தங்கள் உடைமைகளை இழந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு பல்வேறு தரப்பினர் பல்வேறு உதவிகளை வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் திரேஷ்புரம் மேட்டுப்பட்டி மஜீத் ரகுமான் பள்ளிவாசல் பின்புற பகுதியில் உள்ள வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்களுக்கு தமிழக முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு மளிகை பொருட்கள், அரிசி, போர்வை, தலையணை உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் தமிழக முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாவட்ட அமைப்பாளர் அகமது இக்பால் கலந்து கொண்டு ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் அவர் கூறுகையில், தமிழக முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் இதுவரை சுமார் இரண்டு கோடி மதிப்பில் ஐம்பதாயிரம் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் முனைவர் சகோதரர் ஜவாஹிருல்லா அவர்கள் அவருடைய வழிகாட்டுதலில் கடந்த பதினேழாம் தேதி பெய்த அந்த கனமழையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தொண்டரணியின் சார்பாக அவர்களுடைய பாதிப்புகளை நீக்கும் வகையில அவர்களுடைய இடத்துல போய் அவர்களையெல்லாம் காப்பாற்றியது தமுமுக. அதுபோக கடந்த பதினெட்டு பத்தொன்பது தூத்துக்குடி ஜாமியா பள்ளி அங்கே தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் முகாமிட்டு தலைமையிலிருந்து தமுமுகவுடைய தலைமையிலிருந்து மாநில துணைத் தலைவர் ஹமீது, மாநில துணை பொதுச் செயலாளர் சேட்டுகான், அமைப்பு செயலாளர் காதர் போன்றவர்கள் முகாமிட்டு தூத்துக்குடி மாவட்டங்களில் எங்கெல்லாம் வந்து கடுமையாக மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த மக்களை எல்லாம் போய் சந்தித்து அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், நிவாரணப் பொருட்கள், பாய், போர்வை, அதுபோக உணவுப் பொருட்கள், தண்ணீர், இதெல்லாம் நாங்கள் என்ன செஞ்சோம், மாவட்டம் முழுக்க வழங்கினோம். கிட்டத்தட்ட தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் ஒரு கோடியே ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாய்க்கான பொருட்கள் வந்தது. அதை தூத்துக்குடி மாநகரத்திலும் ஏரல் போன்ற அந்த சுற்று வட்டார பகுதிகளிலும் நாங்கள் அந்த நிவாரணப் பொருட்களை கொடுத்தோம். அதுபோக திருநெல்வேலி மாவட்டத்தில் முப்பது லட்சம் ரூபாய்க்கான அந்த நிவாரணப் பொருட்களை நாங்கள் கொடுத்தோம். இன்னும் நாளை வரை நாங்கள் கொடுக்க இருக்கிறோம். நேற்றைய முந்தைய தினத்தில் தலைவர் அவர்கள் போதுமானது, எல்லாருக்கும் போய் சேர்ந்துட்டு அப்படிங்கிற ஒரு தகவல், ஆகவே நாளை வரை இருக்கிறது. அதுபோக வீடுகளெல்லாம் இடிந்த இடங்கள்ல, மிகவும் பாதிக்கப்பட்ட இடங்கள்ல நாங்கள் பண உதவியும் செய்வதாக தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதுபோக தூத்துக்குடியில மாவட்ட பொறுப்பு பொறுப்பு குழு நான், அகமது ஹுசைன், ஜனோபர் அலி, மோத்தி முசம்மில் இது போன்றவர்கள் நாங்களும் தொடர்ந்து நாங்களும் தொடர்ந்து அந்த மாவட்டங்களை கண்காணித்து அதற்கான தேவைகளை செஞ்சோம். அதுபோல மாநகரத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பு குழு, பொறுப்புகளுடைய தலைவர் மெட்ரோ சேகர் போன்றவர்கள் அந்த குழுவெல்லாம் சேர்ந்து நாங்கள் என்ன தொடர்ந்து வந்து மக்களுக்கான அந்த பணிகளை நாங்கள் செய்தோம். இன்று லூர்தாபுரம் அசீர் ரஹ்மானில் வைத்து அரிசி, தலையணை, போர்வை இது போன்ற துணிமணிகள் போன்ற நிவாரணப் பொருட்களை நாங்கள் கொடுத்து வருகிறோம்.